எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில முப்பரிமாண பொருள்கள்ல இருந்து இருபரிமாண வடிவங்களை மாணவர்கள் விளையாட்டு முறையில எப்படி உருவாக்குறாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைகளா, எல்லாம் சாப்பிட்டீங்களா? பிரதீக்ஷா என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு சாப்பிட்டேங்க. ஓகே. ஆலிஷா நீங்க என்ன சாப்பிட்டீங்க? Idli sambar. Okay, very good. Okay, நீங்க நித்யதர்ஷினி என்ன சாப்பிட்டீங்க? ஆப்பம் சாப்பிட்டீங்களா? Okay, very good. Akshitha நீங்க என்ன சாப்பிட்டீங்க? தோசை. Very good. எவ்வளோ பேருக்கு தோசை பிடிக்கும் நம்ம கிளாஸ்ல? வாவ், நிறைய பேருக்கு தோசை பிடிச்சிருக்கு இல்லையா? சரி, ஓகே, கை கீழே விட்டுருங்க. போன வகுப்புல தோசையை பத்தி ஒரு பாட்டு பாடணும், ஞாபகம் இருக்கா? இப்போ நம்ம இந்த தோசையை பத்தி பாட்டு பாடி நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? பாடுங்க. ம் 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 வெரி குட், சூப்பரா பாடுனீங்க, கிளாப் பண்ணிருங்க.
எவ்வளோ பேருக்கு வரைகிறது ரொம்ப பிடிக்கும்? Okay, very good. கை கீழே போடுங்க. யார் யார் வீட்டிலலாம் காலையில் கோலம் போடுவாங்க? Wow, super. கை கீழே போட்டுருங்க. நீங்கள் கோலம் போட்டிருக்கீங்களா வீட்டில்? போட்டிருக்கீங்களா? Okay, very good. இப்போ யார் யார் வீட்டிலலாம் பொம்மை இருக்கு? டாய்ஸ் இருக்கா வீட்டில்? Okay, very good, very good. கை கீழே போடுங்க. என்னென்ன டாய்ஸ் இருக்கு? டெடி பியர் இருக்கு. அப்புறம் வேற என்ன டாய்ஸ் இருக்கு வீட்டில்? கவ். ஓகே, வேற? Dog, teddy bear. Okay, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. லயன் இருக்கு. Okay, very good. Okay, bat ball இருக்கு. வேற என்ன பொம்மை இருக்கு? யானை. ஓகே, அப்புறம் பறவைகள். Okay, very good, super. நிறைய பொம்மைகள் வச்சிருக்கீங்க. இன்னைக்கு நாம பொம்மைகளை உருவாக்கியும் கோலங்கள் உருவாக்குற மாதிரி தான் ஒரு விளையாட்டு விளையாட போறோம். விளையாடலாமா? சரிம்மா. இப்போ மிஸ்ஸு நம்ம கிளாஸை ரெண்டு குழுவா பிரிக்க போறேன், சரியா? இந்த பக்கம் இருக்கிற குழு வந்து என்னன்னா வடிவ கோலம். என்னது? ஆமா, உங்க குழுவோட பேர் என்ன? ஓகே, உங்க குழுவோட பேர் என்னன்னா வடிவ பொம்மை. என்னது? வடிவ. மிஸ் வந்து உங்களுக்கு இந்த முப்பரிமாண பொருட்கள் எல்லாம் தருவேன், சரியா? நீங்க இந்த சார்ட்ல போன ஆக்டிவிட்டியில வடிவொற்றி வரைஞ்சு சொல்லிங்களா, அதே போல வரைஞ்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கோலம் வரைய போறீங்க, சரியா? ஓகே, உங்களுக்கும் மிஸ் அதே போல முப்பரிமாண பொருட்களை தருவேன். நீங்க வடிவொற்றி வரைஞ்சு உங்களுக்கு பிடிச்ச என்ன உருவாக்குவீங்க? வெரி குட், பொம்மை உருவாக்குவீங்க. சூப்பர். உங்களுக்கு மிஸ் இப்ப நான் பொருட்களை தரட்டுமா? வரைய ரெடியா இருக்கீங்களா? Okay, super.
எல்லாரும் முடிச்சிட்டிங்களா? வா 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 வா, எல்லாம் சூப்பராக வரைஞ்சிருக்கீங்க. நீங்கள் எல்லாம் என்னென்ன வரைஞ்சிருக்கீங்கன்னு பார்க்கலாமா? சரி, நான் ஒவ்வொரு குழுவாக கூப்பிடுவேன். நீங்கள் வரைஞ்சிருக்க அந்த கோலத்தை பற்றியும் பொம்மையை பற்றியும் நீங்கள் பேச போகிறீங்க, சரியா? பேசலாமா? நீங்கள் வாங்க. வாவ், சூப்பராக பண்ணியிருக்காங்கல்ல. நிறைய வடிவங்களை வச்சு அழகாக கோலம் வரைஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு சூப்பராக கிளாப் பண்ணிருங்க பார்க்கலாம். பிரதீக்ஷா, இதில் என்னென்ன வடிவங்கள் நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க?
வட்டம், முக்கோணம், சதுரம்.
ம் ம் வா, வெரி குட். கரெக்டாக சொன்னாங்களே, கிளாப் பண்ணுங்க அவங்களுக்கு. பாப்பா நீங்க சொல்லுங்க, இந்த வடிவத்தோட பேர் என்ன?
முக்கோணம்.
முக்கோணம். முக்கோணத்துக்கு எத்தனை பக்கங்கள் இருக்கு?
3.
எண்ணி சொல்லுங்க, எங்கெங்க இருக்கு?
1 2 3.
எத்தனை பக்கங்கள் இருக்கு?
3.
வெரி குட் ஆஷிஃபா கரெக்டா சொன்னாங்களா? கிளாப் பண்ணுங்க. ஓகேம்மா, நீங்க வாங்க. நீங்க பாருங்க, இதுல சதுரம் எங்கம்மா இருக்கு? சதுரத்துக்கு எத்தனை பக்கம் இருக்கு?
2 3 4.
எத்தனை பக்கம் இருக்கு?
4.
4 பக்கங்கள் இருக்கு. வெரி குட், கரெக்டா சொன்னாங்களா? கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு. ஓகே, சூப்பர்மா. இந்த குழு ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு ஸ்டார் கொடுத்துடலாமா? வெரி குட், இவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க. எல்லாருக்குமே ஸ்டார். நீங்க வாங்க, உங்களோட கோலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. வடிவ பொம்மை குழு, நீங்க வாங்க. நீங்க எப்படி வரைஞ்சிருக்கீங்கன்னு பார்க்கலாமா? வாவ், வடிவ பொம்மை குழு நீங்களும் சூப்பரா வரைஞ்சிருக்கீங்களே. வெரி குட், கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு சூப்பரா.
அரண்யா, இது என்ன வடிவ பொம்மைமா?
மான்.
மானா? இதுல என்னென்ன வடிவங்கள் நீங்க பயன்படுத்தியிருக்கீங்க?
சதுரம், செவ்வகம், வட்டம்.
வெரி குட். வட்டம். இதுல எத்தனை வட்டம் இருக்குமா?
6 மிஸ்.
6. Very good. Clap பண்ணுங்க அரண்யாவுக்கு. சூப்பர். கிஷிதா, இந்த வடிவ பொம்மையில என்னென்ன வடிவங்கள் இருக்கு பார்த்து சொல்லுங்க.
சதுரம்,
சதுரம்,
முக்கோணம்,
முக்கோணம், அப்புறம் வேற என்ன இருக்கு?
ட்ரையாங்கிள்.
ஓகே, சரிம்மா, வெரி குட். இந்த குழுவும் சிறப்பாக செஞ்சாங்களே, இவங்களுக்கு ஸ்டார் கொடுத்துடலாமா? ஓகே, சூப்பர். நல்லா கிளாப் பண்ணுங்க. Okay, super.
இந்த செயல்பாட்டோட தொடக்கத்துல மாணவர்களிடம் கேள்விகளை கேட்டு பதில வரவழைச்சது அவர்களை வகுப்பறை சூழலுக்கு கொண்டு வந்தது. மாணவர்களை முந்தைய வகுப்பில் கற்ற தோசை பாடலை பாட வச்சது அவர்களுக்கு வடிவங்களை நினைவூட்டும் விதமாகவும் கற்றலுக்கு ஆர்வமூட்டும் விதமாகவும் அமைந்திருந்தது. மேலும் மாணவர்களை குழுவா பிரித்து நிலைவாரியா செயல்பாட்டில் ஈடுபட செய்தது அவர்களிடையே குழு மனப்பான்மையை அதிகரிக்க செய்ததை பார்த்தோம். ஒவ்வொரு குழுவினரும் தங்களின் கற்பனை திறனையும் படைப்பாற்றலையும் வெளிப்படுத்தும் விதமா வடிவ கோலத்தையும் வடிவ பொம்மையையும் உருவாக்குனாங்க. அந்த நேரத்துல அவர்களிடையே ஏற்பட்ட முக மலர்ச்சியையும் பார்த்தோம். ஒவ்வொரு குழுவினரையும் வரவழைத்து அவர்கள் உருவாக்கிய படைப்புகளிலிருந்தே கேள்விகளை கேட்டது மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமாகவும் கற்றலை வலுப்படுத்தும் விதமாகவும் அமைந்திருந்தது. மேலும் மாணவர்களை உற்சாகப்படுத்தும் விதமா ஆசிரியர் நட்சத்திரம் வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்தினதை பார்த்தோம். இதே போல நாமும் நம்மளோட வகுப்பறை செயல்பாட்டுல மாணவர்களை ஈடுபடுத்தும் போது கற்றலானது ஆர்வமாகவும் புதுமையாகவும் அமையும். நன்றி.